இதற்கு பிறகு துஆ உல் இஸ்திஃப்தாஹ், ஆரம்ப துஆ, ஆரம்ப துஆ என்ற அந்த துஆவை ஓதவணும். அதையும் நான் உங்களுக்கு முதலில் சொல்லிருக்கிறேன். இதிலே சிறந்த துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகையிலே ஓதிய துஆ, அல்லாஹும்ம பாஇத் பைனி வபைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ் அல்லாஹும்ம குஸ்லினி மின் ஹதாயாய பிஸ்ஸல்ஜி வல் மாஇ வல் பரத். இந்த துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்து தொழுகையில ஓதுவாங்க. என்னுடைய கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை ஒவ்வொருவரும் படித்து ஞாபகப்படுத்தி இதை ஓதுங்க. பிழை பொறுப்பு கேட்கக்கூடிய துவாக்களிலே ஒரு சிறந்த துவாவாக இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகையிலும் சுன்னத்தான தொழுகையிலும் ஓதி வந்த துவாக்களில் ஒன்று வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். இது அல்லாம உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓதியதாக சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக போன்ற இந்த துஆக்கள். இது இன்ஷா அல்லாஹ் இந்த துஆக்களை ஓதுங்க. இதுல நீங்க பாடமாக்கி இருப்பீங்க உண்டு, மற்ற துஆக்களையும் பாடமாக்க நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக நாம் என்ன செய்வோம்? சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுகை சேராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆகவே ஒவ்வொருவரும் நீங்க இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை சரியாக ஓத பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓத தெரிந்தவர்களிடம், யாரெல்லாம் இதுல குறைபாடு இருக்கிறதோ அவங்க ஓத தெரிந்தவர்களிடம் என்ன செய்யுங்க, இதை வந்து ஓதி காட்டி சரி பண்ணிக் கொள்ளுங்க. இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் சில நேரம் கருத்து முரண்படக்கூடிய, கருத்து வேறுபடக்கூடிய அளவுக்கு நீங்க பிழை செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த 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 தொழுகை பாத்தில். சில இடத்துல அதை நீங்க தவறாக ஓதுவது கருத்து என்ன செய்யாது, மாற்றமான கருத்தை கொண்டு தராது. கருத்துல ஏதாவது பிரச்சனை வராது என்று சொன்னா பரவாயில்லை என்று சொன்னாலும் அதை நாம் திருத்திக் கொள்வதற்கு முயல வேண்டும். நினைக்கிறீங்களா? ஆகவே நாங்க இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை சரியாக பாடமிட்டு ஓத வேண்டும். நான் அதை ஓதி காட்டுகிறேன், கேளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. இன்ஷா அல்லாஹ் இந்த முறை பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் நீங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத பழகி கொள்ளுங்கள். இதுக்கு பிறகு ஒரு துணை சூரா முடிந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் ஒரு பத்து சூறாவையாவது சுலாவுது பிரபின் நாசிலிருந்து குறைந்த அளவு ஒரு பத்து சூறாக்களையாவது பாடமாக்க பழகிக் கொள்ளுங்கள். அதை விட அதிகமாக எவ்வளவு நீங்க பாடமாக்குறீங்களோ அவ்வளவு நல்லது. அதை நாம் துணை சூறாவாக ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு ஜமாத்துடன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இமாமோடு சேர்ந்து தொழும்போது சத்தமான தொழுகைகள் மகரிப், அதாவது சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக தொழுகைகளில் மகரிபு, இஷா, சுபஹில் வந்து சோ இமாமுக்கு பின்னால் நாம் தொழும்போது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு துணை சூறா ஓதக்கூடாது. லுஹர் அசராக இருந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு துணை சூறாவும் ஓதலாம். தாய்மார்கள் நீங்க வீட்டில் அதிகமாக தொழுவீங்க, அதான் உங்களுக்கு சிறந்தது. நீங்க வீட்டில் தொழும்போது எல்லா தொழுகைகள்லையும் லுஹர்ல, அசர்ல, அதே போன்று மகரிபில், இஷாவில், சுபஹில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், துணை சூறாவும் ஓதலாம். நீங்க ஓதுறது உங்களுக்கு சுன்னத்து, ஏன்னா தனியே தொழுகிறீங்க. சுன்னத்தான தொழுகை தொழும்போது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு துணை சூறா ஓதலாம். நம்முடைய பார்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை தாழ்த்தி கொள்வார்கள். தன்னுடைய பார்வையை தான் சுஜூத் செய்யக்கூடிய, அதாவது நிலத்தில் பக்கமாக அவங்களுடைய பார்வை இருக்கு. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொழும்போது கண்ணை மூடிக்கொள்வார்கள். அது தவறு. அதிலே பயபக்தி உண்டாகும் என்று அதற்கு காரணம் சொல்கின்றார்கள். எதில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்மாதிரி இருக்கிறதோ அதில் தான் வரா அதில் தான் பயபக்தி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு தொழவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணை மூடிக்கிட்டு என்ன செய்யல, தொழவில்லை. கண்ணை விழித்தவாறு தான் தொழணும். எங்களோட பார்வை என்ன செய்யணும், நாம் சுஜூது செய்யக்கூடிய இடத்தை முன்னோக்கியவாறு இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு இதை கற்றுத்தருவதற்காக உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் தக்பீரை முடிச்சிட்டோமா இல்லையா? கியாம் நிற்கக்கூடிய நிலையை முடிச்சிட்டோமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ். இப்ப இதை நாங்க இதுக்கு கியாம் என்று சொல்லுவோம். நிலை, கியாம் என்றால் நிலை, நின்று கொண்டு செய்யக்கூடிய இந்த அமல், இதை முடித்துக் கொண்டோம் இன்ஷா அல்லாஹ்.